வணக்கம் மக்களே! இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, எல்லார் வீட்லயுமே வந்து ஃபங்ஷன் நடக்கும். ஆமாங்க. திருமண நாளு, அதுக்கப்புறம் வந்து பர்த்டே, காதணி விழா, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் நீராட்டு விழா, அதுக்கப்புறம் வந்து வெட்டிங் டே, வெட்டிங் திருமணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்த்டே, அதுக்கப்புறம் வந்து பெயர் சூட்டும் விழா, இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்குது. Teacher's Day, அதுக்கப்புறம் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு வந்து கிஃப்ட் தர்றது, அதுக்கப்புறம் ஆயுத பூஜை, தீபாவளி, பொங்கல், இப்படி எல்லா ஃபங்க்ஷனுக்குமே வந்து கிஃப்ட்டு நம்ம Return Gift தந்துக்கிட்டு இருக்கிறோம். அதேமாதிரி திண்டுக்கல்லேருந்து ஒருத்தங்க கால் பண்ணி, சார் எங்கள் பொண்ணுக்கு வந்து மஞ்சள் நீராட்டு விழா, அதுக்கு வந்து ஒரு 100 பேக்கேஜ் வந்து டின் பாக்ஸு வந்து ஃப்ளவர்ஸோடு வந்து வேணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. நாங்கள் வந்து அதை வந்து எப்படி மேம் நம்ம பாக்ஸாகவே கொடுத்தா போதுமா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து இல்லை சார் நான் கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த பாக்ஸோட நாங்கள் வந்து என்னென்ன கஸ்டமைஸ் பண்ணோம்னா நாங்கள் ஒரு பட்ஜெட் போட்டு கொடுத்தோம். அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட்டுக்குள்ளே இதை முடிச்சு கொடுங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 4 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. உண்மையாகவே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரிட்டன் கிஃப்ட்டை ரிச்சாக இருக்கும், ரிச் லுக்கில் இருக்கும். இதெல்லாம் கொடுத்தா வந்து மக்கள் வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. இதை எங்கே வாங்குனீங்கன்னு உங்கள்கிட்ட கேட்பாங்க. அப்படியே ஒவ்வொரு கலர்ஸாக வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதேமாரி 100 பீஸ் கேட்டாங்க. இப்போ அதை தான் வந்து நம்ம இப்போ பேக் பண்ண போகிறோம். இந்த 100 பாக்ஸ்லேயும் என்ன மேடம் கஸ்டமைஸ் பண்ணலாம் அப்படின்னோடனே, சார் இதோட ஒரு குங்கும சிமிழ் பாக்ஸ் மட்டும் நீங்கள் வந்து ஆட் பண்ணி கொடுங்க சார், அது போதும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒவ்வொரு ஃபங்க்ஷனை பொறுத்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ வெட்டிங்னா பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வச்சு நம்ம அந்த பாக்ஸில் ஸ்வீட் வச்சு தரலாம். இப்படி பல்வேறு நிகழ்வுகளுக்கு தீபாவளின்னா பார்த்தீங்கன்னா தீபாவளினா லட்டு, ஜிலேபி இதெல்லாம் வச்சு நம்ம கொடுக்கலாம். அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு கொடுக்கலாம். இப்படி எவ்வளோ கஸ்டமைசைஸ் இருக்குது. வளைகாப்புலாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் அப்படின்ட்டு வளையலோடு சேர்த்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா குங்குமச்சிமிழ் மட்டும் போதும் சார் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், ஏகப்பட்ட கலர்ஸு, அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியில் அவ்வளோ சூப்பரான Return Gift பாக்ஸுங்க. உண்மையாகவே இதை வந்து அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணி ஏன் அடுக்கிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து 100 பாக்ஸ்லேயுமே வந்து நம்ம குங்குமச்சிமிழை வந்து ஆட் பண்ண போகிறோம். அப்படி வந்து ஆட் பண்ணக்குள்ள நம்ம ஒரு அழகாக இருக்கணும், அதேமாரி வந்து பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கணும். ஏன்னா தனித்தனியாக போடக்குள்ள ஒரு பாக்ஸில் மிஸ் ஆயிரும் குங்குமச்சிமிழ். அப்போ வந்து 100 பாக்ஸையும் நம்ம அடுக்கி வச்சு அதில் போட்டோம்னா கண்டிப்பாக வந்து எந்த இதுவுமே வந்து மிஸ் ஆகாது. அதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளோ தூரம் மெனக்கிட்டு ஒவ்வொன்றா வந்து ஆர்டர் வைஸாக அழகாக வந்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது எல்லாமே வந்து நான் 4 டிஃப்ரெண்ட் கலர்ஸு இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து வரும் கிஃப்ட்டு.
அவ்வளோ வந்து கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ரிச் லுக்கில் இருக்கும். இது மெட்டலில் இருக்கக்கூடிய டின் பாக்ஸு, அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான ஃபங்க்ஷனுக்கு நான் ரிட்டன் கிஃப்ட்டு தேவைன்னா நம்மளை Contact பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு டின் பாக்ஸ்லேயும் வந்து நாங்கள் மூடியை வந்து ஓப்பன் பண்ணி வச்சாச்சு. அப்படி மூடியை ஓப்பன் பண்ணி வைக்கக்குள்ள நமக்கு என்னென்ன தேவையோ அங்கே பாருங்கள், எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி தான், ஃபஸ்ட் குவாலிட்டி. ஏன்னா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாமே ஓப்பன் பண்ணி வச்சாச்சு. இதில் வந்து நம்ம எது குங்குமச்சிமிழ் போடலைன்னா கூட நமக்கு தெரிஞ்சிடும் இந்த மாதிரிலாம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சு பார்த்தா. ஆனால் இப்போ நம்ம கும்பலாக குமிச்சு வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா நம்ம வந்து நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணக்குள்ளே ஏதாச்சும் ஒரு இதில் வந்து மிஸ் ஆயிரும். அதுக்காக தான் வந்து நாங்கள் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அதேமாதிரி பார்க்குறதுக்கும் அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். உண்மையாகவே அவங்களுக்கு நம்ம வந்து நல்லா பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்து சூப்பராக வந்து கலெக்ஷன்லாம் வந்து நம்ம கரெக்டாக போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்காக தான் வந்து இந்த பேக்கிங்கும் கூட. ஏன்னா வந்து திண்டுக்கல் போகுது, அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் நல்லாவே பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்கணும். அப்படின்னா தான் வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து அவங்களுக்கும் மன திருப்தியாக இருக்கும். பாருங்கள், 2 வெரைட்டி குங்குமச்சிமிழ் இருக்குது. இதில் வந்து எல்லாமே வந்து டெக்கரேஷனோட அவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக கோல்டன் கலரில் அவ்வளோ ஒர்த்தபுளாக இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க மக்களே. பாருங்கள் நீங்களே. இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்குமே வந்து நம்ம கிஃப்ட்டு கொடுக்கலாம். குங்குமச்சிமிழ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ப்ரைஸில் இருந்தால் ஹையஸ்ட் ப்ரைஸ் வரைக்கும் இருக்குது. அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒரு சில பேர் வந்து குங்குமச்சிமிழ் மட்டும் போதும் அப்படிம்பாங்க. ஒரு சில பேர் வந்து 500 ரூபாய் பட்ஜெட்லேயும் கொடுப்பாங்க. ஒரு சில பேர் 50 ரூபாய் பட்ஜெட்லேயும் கொடுப்பாங்க. இப்படி அவங்க பொருளாதார வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஃபங்க்ஷனுக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட்டு வாங்கிக்கிறாங்க. பாருங்கள், இப்போ எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து நீங்களே சொல்லுங்கள், எதுவுமே வந்து மிஸ் ஆகாது. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி போடக்குள்ள நம்ம வந்து ஏதாச்சும் மிஸ் ஆகிருந்தா கூட நம்ம பார்த்தோம்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஒவ்வொன்றா நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி போடக்குள்ள கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று மிஸ் ஆயிரும். அது நம்ம அனுப்பி வைக்கக்குள்ள அவங்களுக்கும் வந்து மனசு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். ஒன்று மிஸ் ஆனால் கூட நம்ம அதுக்காக தான் வந்து அக்யூரேட்டாக நம்ம வந்து பர்ஃபெக்டாக வந்து இந்த மாதிரி வந்து டைமே ஆனாலும் வந்து நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஒர்க்கு பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு 2.5 ஹவர் ஆச்சுங்க. எல்லாத்தையுமே வந்து பாக்ஸ்லேருந்து ஒவ்வொன்றா எடுத்து நம்ம வச்சு அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி குங்குமச்சிமிழ் போடுறதுக்கு 2.5 ஹவர் ஆச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ரிட்டன் கிஃப்ட்டு கொடுத்து நல்ல சூப்பரான சூப்பர் கலெக்ஷன் ரிட்டன் கிஃப்டெல்லாம் நம்ம கொடுக்கலாம். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியாவே கொடுக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு Return Gift தேவைப்பட்டால் எங்களை வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். உண்மையாகவே இவங்க பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ஒவ்வொரு இதாக வந்து நம்ம மூடி போட்டு மூடிக்கிட்டு வரோம். ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து குங்குமச்சிமிழ் போட்டாச்சு. அவ்வளோ கலர்ஃபுல்லான கிஃப்ட்டு தான் நம்ம வந்து இப்போ வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாத்துலேயுமே போட்டு பர்ஃபெக்டாக வந்து மூடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருக்காச்சும் ஃபங்க்ஷனு அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வரவங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக வருவதற்கு நீங்கள் உங்கள் குரூப்பில் ஷேர் பண்ணிக்கிங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ ரிச் அண்டு லுக்கில் அவ்வளோ சூப்பராக இருக்குது மக்களே. பாருங்கள், இந்த மாதிரி கிஃப்டை நம்ம ஃபங்க்ஷனுக்கு கொடுத்தா உண்மையாக அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் வந்து அந்தந்த ஃபங்க்ஷனில் மகிழ்ச்சியோட மகிழ்ச்சியாக இன்னும் வந்து இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. எண்டுக்கு வந்தாச்சு. பாருங்கள், எல்லாமே அடிக்காச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து திண்டுக்கலுக்கு வந்து பார்சல் வந்து நாங்கள் வந்து பண்ணுறோம். இப்படி ஒவ்வொரு நிகழ்வுக்கும் வந்து நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பரை Contact பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் தரோம். உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எதாக இருந்தாலும் ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் Teacher's Day, இப்படி எந்த காம்போவில் கூட நம்ம வந்து Return Gift கொடுக்கலாம். ஸ்கூல் பேக்கு, அதுக்கப்புறம் வாட்ரு can, அப்புறம் டிஃபன் பாக்ஸு, ஸ்டீலில், இப்படி எல்லாத்துலேயுமே வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம Return Gift பண்ணித்தரோம். Thank you.